நாளைக்கு வாங்க.
அடியா ஒட்டிவான இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்கப்பா.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா அப்பா ஆமாங்க.
அது எவியில பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா.
அப்பா சரிங்கப்பா.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்கப்பா.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்கப்பா.
கடு களவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்தேர் பழிக்காதப்பா.
அப்பா அப்பா சரிங்க.
அடியா மந்திரமாயத்தை நம்புறியா என்னை நம்புறியா?
உங்களே நம்புறேன் சாமி.
இது நாள் வரைக்கும் காசு தொலைச்சு போட்டு வந்து இப்ப கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாம் சாமி.
ஏன்னா மொண்டி கட்டு போட்டிருக்குதுன்னு சொல்லிக்கிறேன். என்னை நம்பி வந்து நிக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
மந்திரம் போச்சுதா பணம்.
போச்சு சாமி.
ஏன்னா இந்த சரி கட் எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா.
ஆமாம் ஆமாம் சாமி.
சரி, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியாம இன்னைக்கு பட்டிக்குள்ள திசைக்கு திசை மாறி என்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குதுன்னு பயந்துட்டு நிக்கிறியாயா?
ஆமாம்
உண்டா இல்லையா? வகுத்துல மருந்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்னை நம்பி வந்தாச்சு, நீ ஆளாக்கி கொடுக்க வேண்டியது எண்பது போதுமா? தொழிலையும் பெருக்கிடலாம், மற்றதையும் மீட்டு கொடுத்துட்றேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற கட்டை உடைக்கிறேனப்பா.
சரிங்க சாமி.
இந்த அப்படி போ, நம்பி வந்து நில்லு.
அப்பா என்ன பண்ணிக்கிறது?
தாயி இன்னுமா அங்கலாப்புல நிக்குதே. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
இன்னமோ நடந்து போயிருமா, ஏதோ நடந்து போயிருமா அப்படின்னு சொல்லி பங்கப்பட்டுட்டு இன்னைக்கு தடமாறி போகுதாயா?
ஆமாங்கப்பா.
தடை மாறி போகுது. அவமானம் வந்து சேர்ந்துட்டு என்ன பண்ணலாம்?
அப்பா நீங்கள் தான் பார்த்துப்பா.
எல்லா காரியத்தையும் என்னை நம்பி நிக்கிறேன், எல்லா காரியத்தையும் முடிச்சு கொடுத்தேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
நான் என்னைக்கு நான் பூமிக்கு வந்து எந்திரிச்சனோ அன்னையிலேருந்து என்னை கைவிடாது பிடிச்சி இன்னைக்கு எத்தனையோன்ற பட்டியை காப்பாற்றி வந்துட்டுனாயா.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்ப கடக்கூர்ல மறுபடியும் கோணக்களி வாயுது, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
நான் இருக்கிற தகிரி மண்ணில் அம்மாவாசைக்குள்ள அதை முடிவு கட்டுறனாயா, அதுல இருந்து காப்பாத்தி கொடுத்து உன்ற பட்டியை நிறக்க வைக்க போதுமா?
சரி சரி சரிங்க.
கவலைப்படாத.
போதும்ப்பா.
போ, தொழில் நல்லா ஆரம்பி.
அப்பா.
தாயி ஒட்டி மகள தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறியேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? வாரிசு தலைய மாட்டேங்குது, வாரிசு தலையை வச்சு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கிற வெளிநாட்டில் இருக்கிற கண்ணுக்கு வரங்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? முழு மனசோட நம்பி நில்லாயா, இந்த பாத்து கருப்பை கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்த அப்படி போ, வரேன் போ. தாயே வட்டி அத்தனை நிக்கி நில குழஞ்சு நிக்குதாயா.
சொல்லுங்க சாமி. ஆமாங்க. ஆமாங்க சாமி.
எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ளார எல்லாம் மொண்டிக்கட்டில் நிக்குதாயா. உண்டா இல்லையா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து கல்யாண காரியத்தை நடத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, உடம்பு தொந்தரத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூடவே வந்து நின்று சொன்ன கடுவு வரைக்கும் வந்து என்னை கையேந்திட்டு போ.
சரிங்க சாமி.
இந்த பாலத்து கருப்பை தாயும் தகப்பனுமா நிக்கிற முடிச்சு கொடுத்தனாயா. ஒன்னு தேய்ச்சி தண்ணி வர. தாயே கருப்பன் இல்லை அப்படின்னா உன்ற வட்டி அலங்கோலமா போயிருமே. உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
எத்தனையோ வேதனையிலும் சோதனையிலும் வந்து நின்ன மீட்டு கொடுத்த, இப்ப கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு நிக்குது பெத்த கண்ணு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு கொஞ்சம் என்ன பண்ணலாம்?
ஆமாம் சாமி. சாமி, நீ
சாதகத்தை நம்புறியா என்ன நம்புறியா?
உங்களை தான் சாமி நம்புறேங்க.
தாயி கங்கணகாரியம் பண்ணுனா இதுல சிக்கலாய் போயிரும், அதுல சிக்கலாய் போயிருன்னு எல்லாம் சொல்லி பயமுறுத்துறாங்களா?
சரி சாமி. ஆமாங்க சாமி.
நான் கட்டுன்னு சொல்றேன், என்ன பண்ணலாம்?
சரி, நீங்கள் சொன்னால் சரிங்க சாமி.
செஞ்சிருவியா?
செஞ்சிருங்க சாமி.
முழு மனசோட நம்பி நில்லு. இதுக்கு என்ன பண்ணணுங்கிறது என் பொறுப்புல விடு, நான் பாத்துக்கிறேன்னாயா.
சரிங்க சரிங்க
புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்ததுக்கு உன்ற பட்டி மீட்டு கொடுத்துருந்தாயே, உண்டா இல்லையா?
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
மீட்டு கொடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த காரியத்துக்கு தாயி என்னை நம்பி செய்யலாம் போரு, நான் கூட வந்து நிக்கிறேன்.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க. சரி சரி
போதுமா? கங்கண காரியத்துக்கு உன்ற பெத்த கண்ணுக்கு சொல்றேன்.
சரிங்க சரி.
போறோம். அடியா தாயி, பெத்த கண்ணுக்கு கல்யாண காரியம் தவுந்து போயிட்டு நிக்குது, இதுக்கு மேடேறி குருன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இதுல சில தடையெல்லாம் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாமப்பா. ஜே ஜேன்னு முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போ வரப்போ. அடியா நான் எப்படி இதே கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாணிக்கு அக்னி அப்புங்குறி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதப்பா. பட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குதப்பா. ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் மூணாண்டு காலம் ஆகுதப்பா. ரெண்டாண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே நிலைக்க முடியாத வந்து வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? காலை சுத்தின பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துடுதப்பா. புரிஞ்சுதா?
இந்த ஏமாந்த பொல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து நிக்குது. கவலைப்படாத, நான் இருக்கிற தகரிமான இல்லை. ஒட்டிமா கொண்ட தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி கட்டையை முடைச்சு காப்பாத்தி தரனாயா. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேனப்பா. கட்டை உடைச்சு தொழிலை அத்தனையுமா அள்ளி படி அளந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து தங்க வளத்துல அளந்து தரனாயா. இது இவா, இது சத்தியவா கோபுரம்பா. நான் அடியா பூமி விற்கோனே, சிக்கலுக்கெல்லாம் விட கொடுக்கோனே அப்படின்னு வந்து கேட்டேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
வித்தாச்சப்பா உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
அது போக புது இடம் ஒன்று வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
விலை படிய மாட்டேங்குது, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிறனாய போய் உட்காந்து பேசாய முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க.
எல்லளவும் பங்கும் இல்லாம கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
எஞ்சிரும் இந்த போ தொழிலு போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கா போதாய் வரம்போ.
சரிங்க. சரி.
சென்னை எடப்பாடி தாயே பாலத்து கருப்பணன் என்னை நம்பி வந்து நின்று நீ கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? பெத்த கண்ணுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம், இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிறனாயா இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுத்துட்றேன்.
சரி
வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்து அம்மாவாசை முடிக்கிறதுக்குள்ள காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா தேடி வருது, கிளப்பக்கம் இருந்து வருது, முடிச்சுக்கோ.
சரிங்க.
இன்னும் சில முறையெல்லாம் போட்டுட்டு நிக்கிறேன், அந்த முறைக்கு கூட வந்து நிக்கிறனாயா. முகம் பூசி கழுவு சொல்லு, நெத்தியில வச்சு
தள்ளி நின்று.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க.
அடியா அக்னியா முழங்குதே உண்டா இல்லையா? ஒட்டி மகனை நான் எப்படி இதே கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு இருதலை கொல்லி ஏற்பாட்டு நடுவுல மாட்டி சிக்கி தவிச்சு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறேன். தாயும் தாப்புறமா நான் இருக்கிறேன் தகரிமானே, புரிஞ்சுதா? பாதை காமிக்கிறனப்ப அந்த பாதையில போ, அதுல முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? பயப்பட வேண்டாம். இதுல என்னமோ ஆகி போயிருமோ ஏதோ ஆகி போயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாம். நீ நினைச்சபடியும் கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. என் கவலைப்படாத, என்னை நம்பி விடு, நான் பாத்துக்கிறேன். வர்ற அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றேன். மூணு அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். அடியா தாயி ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதப்பா. இந்தா இல்லையா? ஒட்டி மகன் இப்படி நான் எப்படி இந்த கத்தி மோனமா இருந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா? அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய என் பட்டியல வந்து நின்னு இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, கண்ணுக்கும் காரியம் தசை விட்டு தசை மாதிரி நிக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து மொத்தத்துல படுகளம் சாஞ்சு நிக்குதாயா. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை. ஆலாமரம் தலையுமா தலையை வச்சு அத்தனை கைப்பற்றி தந்துடுறேன். மூணு வாரம் மூணு அமாவாசை வரும், வர முடியுமா?
வரேன் சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்தேன்னாயா.
இதை பத்திரமா வச்சுக்கோ. இந்தா தாய் சொன்னது புரிஞ்சுதா? போ வரம்போ கலங்குனார். அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி போச்சு. தொழில் முறையிலேயே இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டு இன்னைக்கு சுமையும் சேர்ந்து நிக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. நாலாவதுல சூது சூழ்ந்து போச்சு தாய், புரிஞ்சுதா? இதுல இருந்து மீள முடியாம இன்னைக்கு பட்டிய அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பாக்குதாயா. பயப்படாத, நான் இருக்கிற தகுதிமான இல்லை, இன்னும் மனசு போட்டு உழப்பிட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்துடலாம். முண்டிக்கட்டில போட்டு இன்னைக்கு பட்டியை பரிதவிக்க வச்சுட்டாங்கப்பா. இப்போ கருப்பை நான் இருக்கிறேன், நீ அது மாதிரி ஆகி போயிருமா இது மாதிரி ஆகி போயிருமான்னு அங்கலா போட்டுட்டு கிடக்காத. ஒன்னும் பயப்பட வேண்டாம், முன முடியாத மீட்டு கொடுத்தாரு. போகிறோம் என்றா ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி நிக்குது. தொழிலும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, கடன் தொகையும் ஏறி போச்சு, காரியமும் சேதாரமாயி நிக்குது. இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு கொடுத்தர பொழைச்சுக்குவியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகரிமான இல்லை. இதெல்லாம் சில சூழ்நிலை சூதுனால இன்னைக்கு எல்லாம் அலங்கோலமா போச்சப்பா. ஒரு பூ ஏற முடிஞ்சு இன்னைக்கு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி என் பட்டியல வந்து நின்னாச்சு. கட்டை உடைக்கிறேன்னப்பா, கட்டை உடைச்சு ஆலாமரம் தலைமா தலை வச்சு இந்த பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுத்துட்றேன். மீட்டு தொழிலையும் பெருக்கல, கடனை பத்தி கவலைப்படாத மீட்டு போடலாம். நான் இருக்கிற தகரிமான இல்லை, கலங்காத. இன்னிலிருந்தே மாற்றத்தை கொடுக்கறனாயா. இந்த பாதத்துக்கு அப்புறம் முத்துமுகம் பார்த்து போற முடியும். இதை நீ பத்திரமா வச்சுக்கா, இதை நீ பத்திரமா வச்சுக்கா, இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்க போறோம். அடியா தாயி அங்கார கருப்பன் அண்டி வந்து அலங்கோலத்துக்கு விட கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஆனா நில குழஞ்சு வந்து நிக்கிறிய. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேன்னா அதே மாதிரி இன்னைக்கு இந்த பட்டி அத்தனையுமே இன்னைக்கு செல்வாக்கு மிளந்து போச்சு, தொழிலும் படுகொலை சாஞ்சு போச்சு. இன்னைக்கு பட்டிக்குள்ளார் அத்தனையும் எந்த விதத்திலையும் முன்னேற்றத்தை காணுமே. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இதுல இருந்து என்னை வாழ வச்சு பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகுதிமான திசை போட்டு திசை நடத்தி தரேனாயா? தொழிலையும் பெருக்கிடலாம், சிக்கலுக்கு விட கொடுத்துறனாயா? பயப்படாத, புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற ஒரு தேவாதிக்கு குறை ஒண்ணு இருக்குதா?
சொல்லுங்க சாமி.
ஒரு பெண் தேவாதிக்கு காளியாய் வம்சத்தில் இருக்கிறவளுக்கு கோரப்பல்லுக்காரிக்கு என்ன ஒரு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதாயா? யோசனை பண்ணி பாரு, புரிஞ்சுதா? சொப்பனத்துல வந்து சொல்றனாயா, அந்த முறை நீ கும்பிட்டதில்ல, பெரியவீங்க கும்பிட்டது. யோசனை பண்ணி பார்க்க சொல்லு. அந்த காரியத்தை பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வை, எந்த ஆலயம்னு சொல்றேன், புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். அதை மீட்டு மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தனாயா. நான் படிக்கு படி படிக்கு படி நடைக்கு நட மாட்டத்தை கொடுத்துறேனப்பா. இது சத்தியவாக்கு. நீ போக்குவரத்துல வச்சுக்கா, இந்த கனி வாடறதுக்குள்ள வாட்டத்தை போக்கிடலாம். போதுமா? போகிறோம் போ. ஐயா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய ஒட்டி மகனே, சிக்குவார்ல சிக்கின சிக்கல்ல இருந்து மேல முடியாம இன்னைக்கு பட்டியை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. பட்டி அத்தனை இன்னைக்கு நில குலைஞ்சு போச்சு. பட்டினா இல்லத்தை சொல்றேன், தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு. இன்னைக்கு பட்டி அத்தனையும் கட்ட தெரிச்சு கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இதை மீட்டு கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டே போடலாம், வாழ வச்சு போடலாம், தகுதி மண்ணில் இது நான் இருக்கிற தகுதி மண்ணில் நாங்கிற கருப்பு நான் இருக்கிற நீயும் இல்ல. இங்க வந்து நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றனாயே, என்ற பட்டிக்குள்ள வந்துட்டா மந்திரம் மாயம் எல்லாம் கிட்ட கூட நாட முடியாது. அது போக இந்த நில குலைஞ்சதை ஒரு வழிபடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மீட்டுலாமா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் சத்தி வாக்கு மீட்டு போடலாம். என்ன செய்ய காமிக்கிற? ஓய், அது அதுல போ, கூட வந்து நிக்கிற போதுமா? நீ வா, கவலைப்படாத. இந்த பாலத்து கருப்பை யாரு கையும் பிடிக்க மாட்டேன், உன்ற கையை பிடிச்சிக்க. நீ என்னை விடாத பிடிச்சுக்கோ, காப்பாத்திரும்.
பேசுங்க.
ஒன்னா காரியம் சேதாரமாய் நிக்குதாயா இல்லத்துக்குள்ளார உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியாகி இதை மீட்டு உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா ஒவ்வொரு பணம் தெண்டமாய் நிக்குதாயா, நிம்மதியவே காணுமே. இந்த மூணு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு முதல் நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டலாம், படிப்படியா மீட்டு கொடுத்தர்னாயா. கருப்பை கூடவே வந்து நின்று உத்து போறேன்னாயா முடிச்சு கொடுத்துறேன். ஒரு கூட வந்து நினைச்சபடி முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? அடியா ஒட்டி மகனே, ஒரு காரியம் ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு வந்து நிக்குது. அந்த காரியம் நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்து அது நடக்க மாட்டேங்குது. இதை முன முடியாத எனக்கு சாட்சி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நீயும் வருந்து வந்து வருந்திட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ள தெளிவை காணோம், உள்ளத்துல அழுது நிக்கிற. மீட்டு போடலாம் இரு. நாலு காரியத்துக்கு முத்திர போடுற, முதல்ல அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. அதை முடிச்சாவே எல்லாமே சரியா போயிடும். புரிஞ்சுதா? கைப்பற்றி போடலாம். நான் இருக்கிற தகரிமான இந்த புடிச்சுக்கோ, மொன முடியாத மீட்டு போடலாம். இது சத்தியவா அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே சமாளிக்க முடியலையே, தொழில் படுகளஞ்சாஞ்சு போச்சு, இல்லத்துக்குள்ள எல்லாம் ஏமாந்த போல பொழைச்சிருச்சு, உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு கருவறுத்து வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுதா? இதுக்கெல்லாம் விட கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது. ஏன் தாயி பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மலையில் எல்லாரும் பங்கும் இல்லாம நடைக்கு நட படிக்கு படி மீட்டு வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு போறேன் நாயா. போதுமா? எல்லாரும் பங்கும் இல்லாம இந்த காரியத்தை நடத்த வேண்டியது நானு. அதை நடத்தல அப்படின்னா நீ பொய்ச்சாமி நினைச்சு பயப்படாத.
உங்களை நம்பி தான் சாமி வந்திருக்கோம்.
ஓ தகுதிமப்பா கூட வர, புரிஞ்சுதா? இந்தா தும்பிக்க தும்பிக்க கைக்காரனை கும்பிட்டு இருக்கிறியா?
ஆமாங்க சாமி.
விடாத கும்பிடு, போ வரம்போ.
சரிங்க.
பதில் பேசுங்க.
அடியா தாயி தீராத குறையில வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் பார்த்தாச்சு, இன்னைக்கு பேர் விளங்க முடியல. பேர் விளங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. குறை வெளியே சொல்ல வேண்டாம், நான் இருக்கிற மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. காரியம் சார்ஜ் போடலாமாயா, உத்து போட்டலாமே, புரிஞ்சுதா? அது போக தொழில் முறை அத்தனை இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குதாயா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாகி இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சில பேர் சூது போடுறாங்க, சூதுக்கும் விட கொடுக்க முடியாம என் பட்டியல வந்து நின்று என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு கேட்டு நிற்கிறேன். முடிச்சு போடலாம் தகுதி மண்ணில் இந்த கருப்பை நான் இருக்கிற நாயா, கருப்பை கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேன் நாயா. இந்தா புடிச்சுக்கோ, இது போக்குவரத்துல வச்சுக்கோ, போதாய் வர சொன்னது புரிஞ்சுதா? ம்.
வா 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 வா.
அடியா தீராத குறையோட வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது, எத்தா கையாவே போய்கிட்டு இருக்குது. இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வர மாட்டேங்குது, வந்தாலும் பத்து பணம் தெண்டமாய் போய் நிக்குது. இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்லை, எல்லாம் ஒண்ணு பொண்ணு ஈட்டி கீட்டி பாயுது. இதுல இருந்தாலும் மீட்டு கொடுத்து எனக்கு வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மூணு உரை போட்டுட்டு நிக்குதாயா. அந்த மூணை முத்தா முடிச்சு இதே பட்டியல் உன்னை என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி நின்ன வச்சு பண்ணலாம். இது சத்தியவாக்கு, புரிஞ்சுதா? மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமான் ஒன்பது கண்ணி அரைப்படி நல்லெண்ணையோட உரசலுக்கு மருதலி போயிட்டு போ. கருப்பை கூட வந்து நின்று இதே பட்டியல் எட்டு நாளுக்குள்ள மாற்றம் தரணும்ப்பா. இந்தா புடிச்சுக்கோ, போ வரம்போ. தாயே நில குலைஞ்சு வந்து நிக்குதே, இந்தா இல்லையா தாயி? ஒட்டி முகம் இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார கைவிட்டு போயிடுதாயா, கைவிட்டு போயிடுது. மரவா சொல்றது புரியுதா? இதை கைப்பத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? திசைவிட்டு திசை மாறுதாயா. அந்த திசை மாறுகன்னு திசையோட கொண்டு வந்து போட்டு கூட்டுக்குள்ள அடைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இந்தா இல்லையா? வருமானம் எங்கெங்கேயோ போகுது. ஒன்னும் பயப்பட மரபொருளா சொன்னதெல்லாம் புரிஞ்சுட்டீங்களா? கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மனையில் நீயும் கொஞ்சம் பொறுமையா என்ன பொறுமையா போகணும். எல்லாம் தங்கம் தான் தாயி, எல்லாம் தகரம் பண்ணி பாக்குறாங்க. கட்டை உடைச்சிடனாயா, கையில கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேன். போ, போதுமா? போவா
பேசுங்களா?
பொண்ணா காரியம் நடக்க மாட்டேங்குதா?
ஆமாம் சாமி.
இல்லத்துக்குள்ள நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற, கடக்கூர்ல நின்னு போயிருது. இது நல்லபடியா மீட்டு காரியத்தை முடிச்சு கொட்டு மிளகு போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா தாயி? நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா.
ஆமாம் சாமி.
அந்த நல்ல காரியம் நீயே எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்துட்ட, முயற்சி அத்தனை தோல்வியா போகுது. அதுல கோரா இதுல கோரா அப்படி இப்படின்னு சொல்லி பல விதத்துல சொல்லுவாங்க ஆயா. இந்த பாலத்து கருப்ப தாயும் சாப்பிடுமா நான் இருக்கிற தகரிமா நெல்லு திசை காமிக்கிறேன் ஐயா. திசை காமிச்சு அந்த திசையில போய் காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். கவலைப்படாத, இந்த மாசம் முடியறதுக்குள்ள உத்தரவு போட்டேன், வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன்.
சரி சரி.
அமாவாசை முடியறதுக்குள்ள நல்ல காரியம் கொட்டு முளைக்கு போட்டுடலாம் ஆயா. திசையை காமிக்கிற போதுமா?
அடியா தாயே பொட்டி மகளை இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்குதாயா இல்லத்துக்குள்ள சொல்றத கேளு.
ஆ. ஆமாம் சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், நானா பக்கம் சேதாராய் மருத்துவத்துல போனா என்னமோ சொல்றாங்க, மத்ததுக்கு போனா என்னமோ சொல்றாங்க, இதுக்கு விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சாமி. ஆமாம் சார். ஆமாம் சாமி. ஆமாம் சார். ஆமாம் சார்.
உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சாமி.
மனசுக்குள்ள கருக்கு விருக்குன்னு பயம், இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லையாயா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி நிக்குது.
ஆமாம் சார்.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து அடியால வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
நான் இருக்கிற தகடிமான் இல்லை, இதுல முனையுமே முடியாம மீட்டு கொடுத்து வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி.
அதுல நோவு இதுல நோவு அப்படி இப்படி தண்ணி நம்பி போச்சு, அதை எடுக்கணும் இதை எடுக்கணும் இதெல்லாம் சொல்லுவாங்க ஐயா.
ஆமாம் சார்.
மரபொருளா பேசிட்டு வரேன். புரிஞ்சுதா புரியலையா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் இருக்கிறேன்.
சரி சார்.
தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா, முறையா மீட்டு அடியானே என்ற பட்டியல வாழ வச்சு கொடுத்துறனாயா.
சாமி.
அது போக இல்லமெல்லாம் தெளிவில்லாத நிக்குது, அதையும் மீட்டு போடலாம்.
சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சார்.
போதுமா? இந்த பத்திரமா வச்சுக்கோ. இந்த தாய் ஒன்னானு அடியானுக்கு தலைதேசி தண்ணி வாக்கு.
சரி சார்.